الله أكبر الله أكبر لا إله إلا الله.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم طهر قلوبنا عن غيرك ونوّر قلوبنا بنور معرفتك يا الله يا رحمن يا رحيم يا ربي لك الحمد كما ينبغي لجلال وجهك وبعظيم سلطانك.
كثيرا.
இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகின்றோம். நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக. அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி அது உன் கோபத்துக்கு உள்ளானோர் வழியுமல்ல, நெறி தவறியோர் வழியுமல்ல. எங்கள் இறைவா, எங்களுக்கு பொறுமையை தந்தருள்வாயாக, எங்கள் பாதங்களை உறுதியாக்குவாயாக. காஃபிரான இம்மக்கள் மீது நாங்கள் வெற்றியடைய உதவி செய்வாயாக. எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம். நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம். எங்கள் இறைவனே, இந்த காபிர்களான மக்களிடமிருந்து உன் அருளினால் எங்களை நீ காப்பாற்றுவாயாக. இறைவா, கல்வி ஞானத்தை எங்களுக்கு அதிகப்படுத்துவாயாக. எங்கள் இறைவா, எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியரிடமும் இருந்து கண்களின் குளிர்ச்சி அளிப்பாயாக. இன்னும் பயபக்தியுடையவர்களுக்கு எங்களை இமாமாக வழிகாட்டியாக ஆக்கியருள்வாயாக. யா அல்லாஹ், இறைவா, வேதத்தை அருளியவனே, விரைந்து விசாரிப்பவனே, எதிரிகளின் கூட்டணி தோல்வியுறச் செய்வாயாக, அவர்களை தடுமாறச் செய்வாயாக. இறைவா, வேதத்தை அருளியவனே, மேகத்தை நடத்தி செல்பவனே, எதிரிகளை தோல்வியுறச் செய்பவனே, இவர்களை தோல்வியுறச் செய், எங்களுக்கு உதவி செய். எங்கள் இறைவனே, நீ எங்கள் தாய் தந்தை மீதும் எங்கள் மீதும் புரிந்த அருளுக்காக உனக்கு நாங்கள் நன்றி செலுத்தி உன்னுடைய திருப்தி அடையக்கூடிய நற்செயல்களை செய்யும்படியான நல்ல அறிவை நீ எங்களுக்கு தந்தருள்வாயாக. எங்களுக்கு உதவியாக இருக்கும்படி எங்களுடைய குடும்பத்தை சீர்திருத்தி வை. நிச்சயமாக நாங்கள் உன்னையே நோக்குகின்றோம், உனக்கு முற்றிலும் வழிபட்டவர்கள் நாங்களும் ஒருவர். அகிலத்தார்களை போஷித்து வளர்க்கக்கூடிய அல்லாஹுவே, எங்களது குற்றங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் இரவிலும் பகலிலும் பகிரங்கமாகும் மறைமாகும் மனம் முரண்டாகும் அறிந்தும் அறியாமல் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர், எங்கள் மனைவி மக்கள், எங்கள் சகோதர சகோதரிகள், முஸ்லிமான எங்கள் ஊர்வாசிகள், இன்னும் அனைத்துலக முஸ்லிமான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், நிச்சயம் நீ மன்னிக்க கூடியவன், மேலும் நீ மன்னிப்பை விரும்பக்கூடியவன். எனவே எங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களின் வாழ்நாட்களை எங்களுக்கு நீட்டித் தருவாயாக. எங்களின் இரண பாக்கியத்தை எங்களுக்கு விரிவாக்கி வைப்பாயாக. எங்களின் விருப்பங்களை எங்களுக்கு எத்தி வைப்பாயாக. எங்களின் உடல்களுக்கு நலம் வழங்குவாயாக. ஏனெனில் நாடியவற்றை அழித்து விடுவாய், தரிப்படுத்தும் செய்வாய். விதிவசப்பட்டோளாகிய உம்முல் கிதாப் எனப்படும் தாய் பதிவேடு உன்னிடமே இருக்கின்றது. யா அல்லாஹ், தீய குணங்கள், தீய செயல்கள், தீய ஆசைகள், தீய நோய்கள் ஆகியவற்றிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. இறைவா, எங்களை மன்னிப்பாயாக, எங்களுக்கு கருணை காட்டுவாயாக, எங்களுக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, எங்களுக்கு வாழ்வாதாரத்தை அளிப்பாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தம் வஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தம் வகினா அதாபன்னார். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைர் ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله.